Holy words, long preserved for our walk in this world.
இன்னைக்கு தெய்வ செய்திக்கு நேராக கடந்து போகலாம். வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். Revelation chapter 1:17. நான் அவரை கண்டபோது செத்தவனை போல அவருடைய பாதத்தில் விழுந்தேன். அப்பொழுது அவர் தம்முடைய வலது கரத்தை என்மேல் வைத்து என்னை நோக்கி, பயப்படாதே, நான் முந்தினவரும் பிந்தினவரும் உயிருள்ளவருமாய் இருக்கிறேன். அவர் தம்முடைய வலது கரத்தை என் மேல் வைத்து, எல்லாரும் சேர்ந்து சொல்லாமா? வலது கரத்தை என் மேல் வைத்து. இன்னைக்கு பிரசங்கத்தோட தலைப்பு ஆண்டவருடைய வலது கரம், God's right hand. இந்த ஆண்டவருடைய வலது கரம் எப்பொழுதும் நமக்கு நன்மையே செய்யுது. இந்த ஆண்டவருடைய வலது கரம் நமக்கு என்னென்னலாம் நன்மை செய்யும்னு இன்னைக்கு நம்ம சுருக்கமா பார்க்க போறோம். இப்ப ஆண்டவருடைய வலது கரம்னு எங்கெங்கெல்லாம் குறிக்குதோ அதை இயேசுவின் கரம், இயேசுவின் வலது கரம். இந்த இயேசுவின் வலது கரம் நமக்கு என்னென்னலாம் செய்யும்? முதலாவது இந்த இயேசுவின் வலது கரம் நம்மை தாங்கி வழிநடத்த, நம்மளை உயர்த்த, நம் தேவைகளெல்லாம் சந்திக்க வல்லமையுள்ள கரமா இருக்கு. முதலாவது நம்ம இயேசுவின் வலது கரம் என்ன செய்யும்? வாசிக்கலாம். சங்கீதம் 17:6 நான் வாசிக்கிறேன். உம்மிடம் அடைக்கலம் புகுவோரை அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களினின்று உமது வலது கரத்தினால் தப்புவித்து ரட்சிக்கிறவரே. வலது கரத்தினால் தப்புவித்து ரட்சிக்கிறவர். நம்ம தேவன் யாரு? தப்புவித்து ரட்சிக்கிற தேவன். அப்ப முதலாவது கர்த்தருடைய வலது கரம் என்ன செய்யும்? நமக்கு ரட்சிப்பை அளிக்கும். ரட்சிப்புனா அது என்ன ரட்சிப்பு பாருங்க, நம்முடைய ஆத்துமாவை ரட்சிக்கிற ரட்சிப்பு. அப்ப நம்ம ஆத்துமாவை ரட்சிக்கிற ரட்சிப்பு அப்படின்னா நம்ம பல விதத்துல இருக்கு. இப்ப நம்முடைய ஆத்துமாவை கர்த்தர் ரட்சிக்கிறாரு அப்படின்னா முதலாவது கர்த்தர் எப்படி ரட்சிக்கிறார்? நம்முடைய பாவத்திலேருந்து நம்முடைய ஆத்துமாவை ரட்சிக்கிறாரு. அப்ப முதலாவது பாவம்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். பாவம்னா என்ன? இப்ப பாவத்துக்கோட விளக்கம்னா என்ன? பாவத்தோட விளைவுகள்னா என்ன? பாவத்தோட விமோசனம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம். பாவத்தோட விளக்கம் எக்ஸ்பிளனேஷன், பாவத்தோட விளக்கம் ரியாக்ஷன், பாவத்தோட விளைவுனா ரியாக்ஷன், பாவத்தோட விமோசனம்னா லிபரேஷன். இதை நான் தெரிஞ்சுக்கிறோம். முதலாவது பாவத்தோட விளக்கம். அதுக்கு நிறைய விளக்கம் இருக்கு. ஒரு நாலே நாலு விளக்கத்தை நான் சொல்றேன். அநீதியெல்லாம் பாவம் தான், உங்களுக்கு தெரியும். அன்ரைட்டியஸ்னஸ், எதெல்லாம் அநீதியோ அதெல்லாம் பாவம். அடுத்தது விசுவாசத்தினால் வராத யாவும் பாவமே, உங்களுக்கு தெரியும். நம்ம எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் ஆண்டவர் மேல ஒரு விசுவாசத்தை வச்சு செய்யணும். அப்ப நம்ம விசுவாசிக்காம செய்யற எல்லாமே பாவம் தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், நம்ம நியாயப்பிரமாணத்தை மீறுகிறதெல்லாம் பாவம். அது நம்ம ஆண்டவர் சொல்லியிருக்க வசனத்தை மீறி நடந்தா அதெல்லாம் பாவம் தான். அப்புறம் ஒருவன் நன்மை செய்ய அறிந்தவனாயிருந்தும் அதை அறிய செய்யாமற் போனால் அதுவும் பாவம் தான். நம்மளால ஒரு நன்மை செய்ய முடியும், ஆனா அந்த நன்மையை செய்யாம இருந்தா அதுவே பாவம் தான். அப்ப நிறைய பாவத்துக்கு விளக்கம் இருக்கு. அப்ப இந்த பாவங்களுக்கெல்லாம் ஒரு விளக்கம். அடுத்தது பாவத்தோட விளைவு, ரியாக்ஷன். இந்த பாவத்தோட விளைவு பாருங்க. முதலாவது விளைவு பாவத்துக்கு பிரிவினை, செப்பரேஷன். பாவத்தோட முதலாவது விளைவு என்ன? செப்பரேஷன். ரெண்டாவது வேதனை, அப்ளிக்ஷன். மூணாவது மரணம். பிரிவினை, வேதனை, மரணம். Separation, affliction, cessation or death. இந்த பாருங்க, ஒரு பாவம் செய்யும் போது முதலாவது ஒரு பிரிவினை உண்டாகுது. என்னன்னா அந்த பாவம் ஆண்டவரை விட்டு முதலாவது பிரிக்குது. அப்ப முதல்ல நம்ம செய்யற பாவம் நம்மையும் ஆண்டவரை விட்டு பிரிக்குது. நம்ம ஏசாயால வாசிக்கிறோம், உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் விரோதமாக பிரிவினை உண்டாக்குகிறது. அப்ப நம்ம பாவம் செய்யும் போது முதலாவது ஏசாயா 59 நம்ம வாசிக்கிறோம், நம்ம பாவம் செய்யும் போது முதலாவது நம்மளை ஆண்டவரை விட்டு பிரிக்கிறோம். அப்ப பாவம் மனுஷனையும் நம்மை விட்டு பிரிக்கிறது. ரெண்டாவது அந்த பாவம் நம்மையும் அயலகத்தாரையும் விட்டு பிரிக்குது. நீங்க பாருங்க, சவுல், தாவீது ரெண்டு பேரும் ஏன் இவ்வளோ சண்டை போட்டுக்கிட்டாங்க, ஏன் இவ்வளோ பிரிவினை அவங்களுக்குள்ள? என்னால பொறாமை. அப்ப பாவம் வந்து ஆண்டவரை மட்டும் இல்லை, மற்ற மனுஷர்களையும் அயலகத்தாரையும் விட்டு நம்ம பிரிக்குது. மூணாவது பாவம் அவனையே, நம்முடைய பாவம் நம்மையே விட்டு நம்ம பிரிக்குது. நீங்க தெரியும் யூதாஸ் காரியத்தை பாருங்க, ஆண்டவருக்கு விரோதமா பாவம் செஞ்சதுனால கடைசியா என்ன பண்ணிக்கிட்டான்? சூசைட் பண்ணிக்கிட்டான், தூக்கு போட்டு செத்துட்டான். பாருங்க, அந்த பாவம் அவனையே என்ன பண்ணிடுது? பிரிச்சிருது. அப்ப பேதுருவும் தான் பாவம் செஞ்சார், பேதுருவும் தான் மறுதளிச்சார். ஆனா பேதுரு என்ன பண்ணல? பேதுரு என்ன நினைச்சார்? நம்ம பாவத்தை விட ஆண்டவர் பெரியவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாரு? ஆண்டவர்கிட்ட போனாரு. அவரு அவர் என்ன பண்ணல? தற்கொலை பண்ணல. ஆனா யூதாஸ் என்ன நினைச்சான்? நான் ஆண்டவரை விட நம்ம பாவம் தான் பெரியது பாவம்னு நினைச்சான். அப்ப தன்னுடைய பாவத்தை பெரிய பாவமா நினைச்சு இயேசுவ மதிப்பு குறைச்சதுனால அவன் சூசைட் பண்ணிக்கிட்டான். இதுதான் பாவத்தோட விளைவுகள். முதலாவது செப்பரேஷன், ரெண்டாவது வேதனை அப்ளிக்ஷன், மூணாவது மரணம் டெத்து. இதுதான் பாவத்தோட விளைவு. மூணாவது பாவத்தோட விமோசனம். இப்ப பாவத்தோட விமோசனம், லிபரேஷன். இப்ப பாவத்துக்கு யாரு விமோசனம்? நம்முடைய கர்த்தராக இயேசு என்ன பண்ணியிருக்காரு? கல்வாரி சிலுவையில நம்முடைய பாவத்தெல்லாம் என்ன பண்ணார்? கல்வாரி சிலுவையில ரத்தத்தை சிந்தி நம்முடைய எல்லாரும் மீட்டு கொண்டார். அப்ப நம்முடைய எல்லா பிரிவு, நம்முடைய வேதனை எல்லாத்தையும் ஆண்டவர் என்ன பண்ணாரு? அந்த மரணத்தை ருசி பார்த்து எல்லாத்தையும் ஆண்டவர் என்ன பண்ணாரு? நமக்கு கல்வாரி சிலுவையில நமக்காக சிந்தி நமக்கு விடுதலை கொடுத்தாரு. நீங்க ஆதாம் ஏவாளை பார்க்கும்போது அவங்க என்ன பண்ணாங்க? ஃபர்ஸ்ட் பாவத்துல விழுந்தாங்க. கடைசியில் என்ன சந்திச்சாங்க? ஆத்தும மரணத்தை சந்திச்சாங்க. அதே போல மனுஷர்கள் பாவத்துல விழும்போது ஒரு ஆத்தும மரணம், கடைசியில சரீர மரணம், கடைசியில நரகத்துக்கு போறோம். ஆனா நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாரு? இந்த உலகத்துல கல்வாரி சிலுவையில வந்து நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக அவர் எல்லா பலியை அவரே ஏற்றுக்கொண்டு, நம்முடைய பாவங்களெல்லாம் ஏற்றுக்கொண்டு, நம்முடைய வியாதியெல்லாம் சுமந்து நம்ம ரட்சிச்சு நமக்கு ஒரு பெரிய ஆத்தும ரட்சிப்பை தந்தார். அப்ப ஆண்டவருடைய வலதுகரம் நமக்கு என்ன கொடுக்குது? பெரிய ஆத்தும ரட்சிப்பை கொடுக்குது. இப்ப இந்த பாவத்தோட இந்த விளைவுகள்லாம் பார்த்தோம். இந்த செப்பரேஷன், பிரிவினை, வேதனை, அஃப்ளிக்ஷன், கடைசியில் டெத்து, மரணம். இது மூணுத்தையும் இயேசு அனுபவிச்சாரா? இந்த பாவத்தோட நம்முடைய பாவத்தை இயேசு ஏற்றுக்கொண்டதுனால இந்த மூணு காரியத்தையும் இயேசு அனுபவிச்சாரு. முதலாவது பிரிவினை. நம்மளுடைய பாவத்துக்காக ஆண்டவர் என்ன பண்ணாரு? பரலோகத்தை விட்டு என்ன பண்ணாரு? அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். அப்ப பிதாவை விட்டு பிரிந்தார். அப்ப நம்ம செஞ்ச பாவத்தின் நிமித்தம் ஆண்டவர் இந்த பிரிவினையும் அனுபவிச்சார். ரெண்டு, அது மட்டும் இல்ல, வேதனை. உங்களுக்கு தெரியும், ஏசாயா 53ல பாத்தீங்கன்னா நம்முடைய பாவங்களுக்காக என்ன பண்ணாரு? அவர் பாடுபட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அப்ப நம்ம எல்லா வேதனையும் நமக்காக ஆண்டவர் பட்டாரு. அடுத்தது மரணம். ஆண்டவரும் இந்த உலகத்துல என்ன பண்ணாரு? நம்முடைய ஆத்மாவை மரணத்திலேருந்து மீட்க அவர் என்ன பண்ணாரு? மரணத்தை ருசி பார்த்தார். இந்த உலகத்துல என்ன பண்ணாரு? ஆண்டவர் கல்வாரி சிலுவையில சிலுவை அறையப்பட்டு மரிச்சு மூன்றாம் நாள் எழுந்திருச்சாரு. அவரு மரணத்தை நமக்காக என்ன பண்ணாரு? ருசி பார்த்தார். அப்ப இந்த பாவத்தோட விளைவுகள் எல்லாத்தையும் ஆண்டவர் என்ன பண்ணாரு? அவரும் அனுபவிச்சாரு. இந்த பிரிவினையும் வேதனையும் மரணத்தையும் எல்லாத்தையும் அனுபவிச்சு கர்த்தர் நமக்காக என்ன பண்ணாரு? உயிரோடு எழுந்து நமக்கு ஒரு பெரிய ஆத்ம ரட்சிப்பை கொடுத்தாரு. எல்லாரும் ரட்சிக்கப்பட்ட எல்லாரும் அல்லேலூயா சொல்லலாமா? இதுதான் ஒரு பெரிய ஆசீர்வாதம் உலகத்துல. இந்த மாதிரி எவ்வளோ படிச்சிருந்தாலும் வேலை செஞ்சாலும் நமக்கு உலக பிரகாரமான எவ்வளோ ஆசீர்வாதம் இருந்தாலும் நமக்கு ஆத்ம ரட்சிப்பு இல்லைன்னா வேஸ்ட், ஒண்ணுமே இல்லை. இந்த உலகத்தை விட்டு அந்த மற்ற உலக பிரகாரமான ஆசீர்வாதம் எல்லாம் இந்த உலகத்தோடய அழிஞ்சு போயிடும். ஆனா நம்ம ஆண்டவர் கொடுத்த ரட்சிப்பை மட்டும் அழியவே அழியாது. இப்போ உங்கள்கிட்ட இருக்க பொருளை மற்றவங்க ஈஸியா திருடிடலாம், உங்கள்கிட்ட இருக்க மற்ற காரியத்தை ஈஸியா திருடிட்டு போயிடலாம் சத்துருக்கள். ஆனா ஆண்டவர் நம்ம கொடுத்த வெளியேற பெற்ற ரட்சிப்பை யாராலையும் திருட முடியாது. எந்த பொருளை இழந்தாலும் நம்ம எதை இழந்தாலும் ஆண்டவர் கொடுத்த ரட்சிப்பை நம்ம என்ன பண்ண முடியாது? இழக்க முடியாது. அதுதான் நம்ம பார்க்குறோம். அத்திமரம் துளிர் விடாமற் போனாலும் திராட்சை செடி கனி கொடாமற் போனாலும் என்ன வாசிக்கிறோம்? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன்னு சொல்றாரு தீர்க்கதரிசி. அப்ப கர்த்தர் அவருக்கு கொடுத்த ரட்சிப்பை யாராலும் எடுக்க முடியாது. இன்னும் கொஞ்ச காலத்துல வந்து நெபுகாத்நேச்சார் எல்லாத்தையும் எடுத்துட்டு போக போறான். அதுதான் அவர் சொல்றாரு, நெபுகாத்நேச்சாரை நீ எதை வேணா எடுத்துட்டு போலாம், ஆனா நான் கர்த்தருக்குள்ள எப்படி இருப்பேன்? மகிழ்ச்சியா இருப்பேன். கர்த்தர் எனக்கு கொடுத்த ரட்சிப்பை கர்த்தர் கொடுத்த ரட்சிப்பை எடுக்க முடியாதுன்னு சொல்றாரு. அப்ப ஆண்டவருடைய வலதுகரம் முதலாவது நமக்கு என்ன செய்யுது? அது பெரிய ஆத்ம ஆத்தும ரட்சிப்பை நமக்கு கொடுக்குது. அப்ப கர்த்தருடைய வலது கரம் நமக்கு ஒரு ஆத்தும ரட்சிப்பை கொடுக்கறதுனால இன்னைக்கு நம்ம சந்தோஷமா இருக்கோம். இன்னைக்கு நம்ம ரட்சிக்கப்பட்டதுனால இன்னைக்கு நம்ம சந்தோஷமா இருக்கோம். ஆண்டவர் ரத்தத்தினால கழுவப்பட்டதுனால இன்னைக்கு நம்ம சமாதானமா இருக்கோம். இந்த உலகத்துல மற்ற மனுஷர்களுக்கும் உலகத்து பிரகாரமான மனுஷருக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்னா, அவங்களுக்கும் கஷ்டம் வரலாம், ஆனா நம்மளுக்கு கூட யார் இருக்கா கஷ்டம் வந்தாலும் நமக்கு விடுதலை தர நம்ம ஆண்டவர் இருக்காரு. இந்த உலகத்தை விட்டு நம்ம போனாலும் நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, நம்ம யாரோட இருப்போம்? ஆண்டவரோட இருப்போம். எதனால? வலது கரத்தை நாள் என்ன பண்ணாரு ஆண்டவர்? நமக்கு ஒரு பெரிய ரட்சிப்பை நம்ம கொடுத்திருக்காரு. இப்ப நம்ம எல்லாரும் மனுஷன் பிறக்கும் போதே பாவத்துல தான் பிறக்கிறோம். நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நாய் வந்து குலைக்கிறதுனால அது நாயா இருக்குதா, இல்லைன்னா நாயா இருக்கிறதுனால குலைக்குதா? நாயா இருக்கிறதுனால குலைக்குதா, இல்ல குலைக்கிறதுனால அது நாயா? நாயா இருக்கிறதுனால குலைக்குது. இப்ப மனுஷன் பாவம் செய்யறதுனால பாவியா, இல்ல பாவியா இருக்கிறதுனால பாவம் செய்யறானா? பாவம் செய்யறதுனால பாவியா? பாவியா இருக்கிறதுனால பாவம் செய்யறான். நீங்க சங்கீதத்துல பாத்தீங்கன்னா தாவீது என்ன சொல்றாரு? என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள். அப்ப நம்ம பிறக்கும் போதே நம்ம பாவியா பிறக்கிறோம். அப்ப பிறக்கும் போதே பாவியா பிறக்கிறதுனால தான் நம்ம பாவம் செய்யறோம். பாவம் செய்யும் போது அந்த பாவத்தோட தன்மை நமக்குள்ள வந்து நம்ம இன்னும் அக்கிரமங்கள் செய்யறோம், இன்னும் குற்றங்கள் செய்யறோம். அப்படியே அந்த பாவத்து தன்மைகள்லாம் நமக்குள்ள வந்தது. அப்ப நம்ம பிறக்கும் போதே பாவியா இருக்கிறதுனால தான் பாவம் செய்யறோம். ஆனா ஆண்டவர் நமக்கு என்ன கொடுக்குறாரு? ஒரு பெரிய ஆத்தும ரட்சிப்பை கொடுத்திருக்காரு. அந்த ஆத்தும ரட்சிப்பினால நம்ம இன்னைக்கு சந்தோஷமா இருக்கோம். அப்ப இந்த கர்த்தர் நமக்கு கொடுத்த பெரிய ஆத்தும ரட்சிப்புக்காக நம்ம தினம் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தருடைய வலது கரம் முதலாவது செய்யற காரியம் ஆத்தும ரட்சிப்பு. அந்த ஆத்தும ரட்சிப்புக்காக தினம் கர்த்தரை துதிக்கணும். ஆண்டவருக்கு நம்ம நன்றியா இருக்கணும். ஆண்டவரும் நமக்காக இந்த எல்லா பாவத்தோட விளைவெல்லாம் என்ன பண்ணாரு? நம்மளுக்காக சகிச்சாரு. எல்லா பிரிவினையும் வேதனையும் மரணத்தையும் நமக்கு சகிச்சாரு. நீங்க பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல இருந்து 8ஆம் வசனம் வரைக்கும் இப்ப வீட்டுல போய் படிச்சு பாருங்க. கர்த்தர் நமக்காக எல்லா பெரிய பாவங்களோட வேதனையெல்லாம் அனுபவிச்சாரு. அதுல பாக்குறோம். நம்ம வந்து என்ன செய்யணும்? பாவத்திலேருந்து முதலாவது மனம் திரும்பணும். ஆண்டவர் நமக்காக கொடுத்த ஆசீர்வாதத்தெல்லாம் விசுவாசிச்சு ஆண்டவர் சமூகத்துக்கு வந்து நம்ம ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கணும். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்தார். அப்ப நம்ம ஆத்ம ரட்சிப்புக்காக என்ன பண்ணணும்? முதலாவது மனம் திரும்பணும், நம்முடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கணும். முதலாவது ஆண்டவருடைய வலது கரம் என்ன செய்யுது? நமக்கு ஆத்தும ரட்சிப்பை கொடுக்குது. முதலாவது ஆத்தும ரட்சிப்பு, சால்வேஷன். ரெண்டாவது இந்த வலது கரம் என்ன செய்யுது? ரெண்டாவது ஆண்டவருடைய வலது கரம் நம்மளை அரவணைக்கிறது. அரவணைப்பு, அஃபெக்ஷன், நம்மளை அரவணைக்குது. இது வந்து உன்னத பாட்டில் நம்ம வாசிக்கிறோம். மணவாளன் மணவாட்டியை பார்த்து மணவாட்டின்ற திருச்சபையை பார்த்து சொல்ற வசனத்தை வாசிக்கிறோம். நீங்க உன்னத பாட்டு 8ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசித்தா தெரியும். அவர் இடது கை என் தலையின் கீழ் இருக்கும், அவர் வலது கை என்னை அணைக்கும். அப்ப ஆண்டவர் வலது கை என்ன பண்ணுது? நம்மள அணைக்கிறது, அரவணைப்பு, அஃபெக்ஷன். அப்ப ஆண்டவருடைய இடது கை நம்ம தலையின் கீழே இருக்கும் அப்படின்னா, நம்ம தலைக்கு கீழே அவருடைய இடது கை, வலது கை அரவணைக்குது. அப்ப நம்ம தலையின் மேல இருக்க எல்லா பாரமும் யார் கையில இருக்கும்? ஆண்டவருடைய இடது கையில இருக்கும். அப்ப நம்ம எவ்வளோ கவலைப்பட்டு இருக்கலாம், எவ்வளோ பாரத்தோட இருக்கலாம், எவ்வளோ வேதனையோட இருக்கலாம். அந்த பாரம் வேதனையெல்லாம் யார் தாங்குறா? ஆண்டவருடைய இடது கை நமக்கு தாங்குது. அது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. நம்ம எல்லா பாரத்தையும் நம்மளே போட்டுட்டு நம்ம குழம்பிட்டு இருக்கக்கூடாது. நம்ம பாரத்தெல்லாம் நம்ம தாங்கிறதுக்கு யார் இருக்கா? ஆண்டவர் இருக்காரு. ஆண்டவருடைய இடது கை நம்மள எல்லா பாரத்தையும் தாங்குறதுனால நம்முடைய பாரத்தெல்லாம் என்ன பண்ணணும்? ஆண்டவர் மேல வச்சுட்டு நம்ம சந்தோஷமா இருக்கணும். நம்மளே எல்லா பாரத்தையும் போட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடாது. ஒரு வயசான ஒருத்தர் ஒரு நிறைய வெயிட் தலையில வச்சுட்டு நடந்து போயிட்டு இருந்தாராம். அப்ப அந்த சமயத்துல ஒரு வேன்ல ஒருத்தர், காலியான வேன் போச்சு. அந்த வேன் டிரைவர் பார்த்தாரு, இவன் பாவம் இவ்வளோ வெயிட்டு தூக்கிட்டு போறாரு, நடந்து போறாரு, சரி இவருக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லிட்டு வேனை நிறுத்தி, ஏன்பா நீ எங்க போறீங்கன்னு கேட்டாரு. நான் அவ்வளோ தூரம் போறேன், சரி வாங்க நான் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் உங்களை கொண்டு போய் விடுறேன், நீங்க வேன்ல ஏறிக்கோங்கன்னு சொன்னாரு. உடனே இந்த ஆள் என்ன பண்ணாரு, அவ்வளோ வெயிட்டோட ஏறி வேன்ல உட்காந்துக்கிட்டாரு. உட்காந்துக்கிட்டும் அந்த வெயிட்டை எடுத்து வேன்ல வைக்கல, தலைமையிலேயே வச்சுட்டு இருக்காரு. உடனே டிரைவர் கேட்டாரு, ஏன்பா இவ்வளோ வெயிட்டை தூக்கிட்டு போறதுக்கு கஷ்டமா இருக்குன்னு தான் நான் உங்களை வேன்ல உட்கார வச்சேன், வேன்ல உட்கார இருந்துட்டும் நீங்க என்ன பண்ண மாட்டீங்க, வெயிட்டை இறக்கி வைக்காம தலைமையிலே வச்சுட்டு இருக்காரு. அந்த மாதிரி தான் நம்ம நிறைய நேரம் செய்யறோம். நம்முடைய பாரத்தெல்லாம் நம்மளே சுமந்துட்டு இருக்கோம். நம்மளே சுமந்துட்டு இருக்கிறதுனால தான் நம்மளால தாங்க முடியல. நம்மளுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் வருது, ரொம்ப கோவப்படுறோம். நம்மளுடைய பாரத்தெல்லாம் என்ன பண்ணணும், யார் மேல இறக்கி வச்சிடணும்? ஆண்டவர் மேல இறக்கி வச்சிடணும். போன வாரம் நம்ம வாசித்தோம், என் காரியத்தை உம்மிடத்தில் சாட்டி விட்டேன். அப்ப நம்முடைய பாரத்தை, நம்முடைய குறைகளை, நம்ம போராட்டத்தை, பிரச்சனையை நம்ம ஆண்டவர் மேல என்ன பண்ணணும், வைக்கணும். அது நம்ம ஏன்னா நம்ம ஆண்டவர் அரவணைக்கிற ஆண்டவரா இருக்காரு. நீ உன்னத பாட்டுல வாசித்தீங்கன்னா தெரியும், 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், உன்னத பாட்டு, அவர் இடது கை என் தலையின் கீழ் இருக்கிறது, அவர் வலது கை என்னை அணைத்துக் கொள்கிறது. பாருங்க, அவர் வலது கை நம்ம அணைக்குதான். அப்ப நம்ம ஆண்டவர் யாரு? அணைக்கிற ஆண்டவர் நமக்கு இருக்காரு. இப்ப அவருடைய ஏசாயா நீ 41:10 வாசிச்சா, ஏசாயா நீதியின் வலது கரத்தினாலே அவர் நம்மை தாங்குகிறார். பாருங்க, அவர் நம்மை, அவர் வலது கரம் என்ன பண்ணுது? நம்மை தாங்குகிறது. இது ஒரு பெரிய ஆசீர்வாதம். முதலாவது அவருக்கு வலது கரம் என்ன செய்யுது? நம்மை தாங்குகிறது. அப்ப அவர் ப்ரொடெக்டிவ் ஹேண்ட்ஸ், ஆண்டவருடைய வலது கரம் நம்மை தாங்குகிறது. அப்ப எந்தெந்த நேரத்துல எல்லாம் கர்த்தருடைய வலது கரம் தாங்குதுன்னா, நம்ம வியாதியா இருக்க நேரத்துல, ஒரு போராட்டமான நேரம் இருக்க கர்த்தருடைய வலது கரம் நம்மை தாங்குது. நீங்க சங்கீதம் 41:3 வாசித்தீங்கன்னா தெரியும், வியாதி படுக்கையிலே இருக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார்னு போட்டிருக்கு. அப்ப நம்ம எப்பப்பெல்லாம் வியாதியா இருப்போமோ அந்த நேரத்துல எல்லாம் அவருடைய வலது கரம் என்ன பண்ணுது? நம்ம தாங்குது. நீங்க வீட்டுல போய் வாசித்து பாருங்க, சங்கீதம் 41:3. அது மட்டும் இல்ல, இந்த நேரத்துல நீங்க என்னென்ன வியாதியோட வந்து நீங்க இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். ஆண்டவருடைய வலதுகரம் என்ன பண்ணுது? இந்த வியாதியிலேருந்து சுகத்தை தருது. என்ன நீங்க வியாதியா இருந்தாலும், நீங்க பலவீனமா இருந்தாலும், யார்கிட்ட ஒப்பு கொடுக்கணும் உங்க வியாதியெல்லாம்? ஆண்டவர்கிட்ட. ஏன்னா ஆண்டவர் வலதுகரம் நம்ம என்ன பண்ணுது? வியாதியெல்லாம் தாங்குது. அது மட்டும் இல்ல, ஆண்டவர் 103:3 வாசிக்கிறோம், அவர் உன் நோய்கள் எல்லாம் குணமாக்கி. அப்ப நம்ம நோய்கள் எல்லாம் குணமாக்குகிற கர்த்தர் இருக்காரு. சங்கீதம் 145:14 வாசிக்கிறோம், கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்குகிறார். He helps the fallen. அப்ப நம்ம விழுக்கூடிய சூழ்நிலை இருக்கோம். நம்ம எழுத்தின் பிரகாரமா இல்லை, நம்ம பல சமயத்துல நம்மளோட வாழ்க்கை ஒரு விழக்கூடிய சூழ்நிலையில இருக்கலாம், ஒரு போராட்டமான சூழ்நிலையில இருக்கலாம். இந்த சுச்சுவேஷன்லேருந்து, இந்த சூழ்நிலையிலேருந்து நான் எப்படி வெளியே வருவேன்னு நினைச்சிட்டு இருக்கலாம். அப்ப அந்த விழக்கூடிய சூழ்நிலையிலேருந்து யார் நம்மை தாங்குறா? ஆண்டவர் நம்மை தாங்குகிறாரு. அப்ப கர்த்தருடைய வலதுகரம் என்ன பண்ணுது? முதலாவது தாங்குகிறது, ப்ரொடெக்டிவ் ஹேண்ட்ஸ். ரெண்டாவது அவருடைய வலதுகரம் என்ன செய்யறதுன்னா தாக்குகிறது, அஃபென்சிவ் ஹேண்ட்ஸ். சங்கீதம் 17:7-9 வரைக்கும் வாசிக்கிறேன். உம்மிடம் அடைக்கலம் புகுவோரை அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களினின்று உமது வலது கரத்தினால் தப்புவித்து ரட்சிக்கிறவரே, உம்முடைய அதிசயமான கிருபையை விளங்க பண்ணும். கண்மணியைப் போல என்னை காத்தருளும். என்னை ஒடுக்குகிற துன்மார்க்கருக்கும் என்னை சூழ்ந்து கொள்ளுகிற என் பிராண பகைஞருக்கும் மறைவாக உம்முடைய செட்டைகளின் நிழலிலே என்னை காப்பாற்றும். பாருங்க, நம்மை ஒடுக்குகிற துன்மார்க்கர், நம்மை ஒடுக்குகிற சத்துருக்களுக்கு நம்மளை கர்த்தர் என்ன பண்றாரு? நம்மளை காப்பாற்றுறாரு. யாரை தாக்குகிறாரு? நம்மளை சத்துருக்களை தாக்குகிறார். பாருங்க, கர்த்தர் நம்மை தாங்குகிறார், ஆனா நம்முடைய சத்துருக்களை என்ன பண்றாரு? தாக்குகிறார். அப்ப பாருங்க, அவரோட அஃபென்சிவ் ஹேண்ட்ஸ், அந்த அஃபென்சிவ் ஹேண்ட்ஸ் என்ன பண்ணுது? நம்முடைய சத்துருக்கள் நமக்கு விரோதமா யார் யாரெல்லாம் என்ன செய்யறாங்களோ அவங்களெல்லாம் கர்த்தர் தாக்குகிறார். நம்ம தாங்கும் கர்த்தர் அவங்களை தாக்குகிறார். நீங்க பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களை அவங்க செங்கடல்ல கடந்து வராங்க. வரும்போது கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை என்ன பண்ணாரு? செங்கடலை பிளந்து அந்த வெட்டாந்தரையில அவங்க நடக்கிறாங்க. கர்த்தர் அவர்களெல்லாம் காப்பாத்தினாரு, அவங்களை தாங்கினாரு. ஆனா யாரை தாக்கினாரு? அந்த பார்வோனையும் அவனோட சேனைகளும் சிவந்த சமுத்திரத்துல அவ்வளோ பெரிய மிலிட்ரி என்ன பண்ணாங்க? எல்லாரும் அந்த சிவந்த சமுத்திரத்துல அழிஞ்சு போனாங்க. அப்ப உங்களுக்கு விரோதமா யாராவது பேசினாலும், உங்களுக்கு விரோதமா யாராவது எழும்புனாலும், உங்களோட சத்துருக்கள் உங்களுக்கு தீமை செய்ய நினைச்சாலும் நீங்க கவலைப்பட வேண்டாம். ஆனா நம்ம நினைக்கலாம் யாருமே பார்க்கல, ஆண்டவர் பார்க்கலன்னு நினைக்கிறோம். ஆனா ஆண்டவருக்கு எல்லாம் தெரியும். ஆண்டவர் கரம் நமக்கு ஃபேவரா இருக்கும், நம்ம தாங்கும். ஆனா அந்த சத்துருக்களை என்ன பண்ணும்? தாக்கும். அந்த சத்துருக்களுக்கு தீமை செய்வாரு. சில சமயம்லாம் சத்துரு நமக்கு என்ன செய்யறாங்கன்னு தெரியும். சில சமயம் நமக்கு சத்துருக்கள் நமக்கு என்ன செய்யறாங்கன்றதே நமக்கு தெரியாது. நமக்கு தெரியாமலே நமக்கு விரோதமா கிரியை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனா நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஆனா அதையெல்லாம் யார் பாக்குறா? ஆண்டவர் பாக்குறாரு. ஆண்டவருக்கு தெரியும் நம்ம சத்துருக்கள் என்ன செய்யறாங்கன்னு. அந்த சத்துருக்களை கர்த்தர் என்ன பண்ணுவாரு? தாக்குகிறார். அவர் வேடனுடைய கண்ணிக்கு என்ன பண்றாரு? நம்ம விலக்கி காப்பார். நம்ம சங்கீதம் 91 வாசிக்கிறோம், வேடனுடைய கண்ணிக்கு விலக்கி காப்பார். அதுக்கப்புறம் உன் பக்கத்துல 1000 பேரும் உன் வலது புறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. நாம் அவரிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பார், அவனை உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பார் என்று வாசிக்கிறோம். அப்ப நம்ம கர்த்தரை நம்பி இருக்கும்போது கர்த்தர் நம்மை தாங்குகிறதுனால நம்ம சத்துருக்கள் எத்தனை பேர் வந்தாலும் கர்த்தர் நம்மை பாதுகாத்து கர்த்தர் என்ன பண்ணுவாரு? நம்மளை உயர்த்துவாரு. அப்ப நம்ம நஷ்டப்படுத்துறவங்க, கஷ்டப்படுத்துறவங்க எல்லாரும் என்னென்ன பாடுபடுறாங்க நம்ம பார்க்க போறோம். உன் சத்துருக்கு நேருவதை உன் காது கேட்கும் என்று வாசிக்கிறோம். அப்ப நீங்க உங்களை கஷ்டப்படுத்துறவங்க, உங்களை வேதனைப்படுத்துறவங்களை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. அவங்களுக்கு என்னென்னலாம் பாடு வரும்ன்றதை நம்ம பார்க்க தான் போறோம். அப்ப நம்ம ஆண்டவரத்துல வாஞ்சியா இருக்கிறபடியால நம்ம என்ன பண்ணுவாரு? உயர்ந்த அடைக்கலத்துல கர்த்தர் வைக்கிறாரு. மோசேக்கு பாருங்க, கோலை நீட்டினப்போ ஒரு அற்புதம் நடந்துக்கிறோம். நம்மோடு கூட இருந்து நம்ம என்ன பண்ணும்? பாதுகாக்கும், நம்ம தாங்கும். அதே நேரத்துல சத்துருக்களை என்ன பண்ணும்? அவருடைய வலதுகரம் தாக்கும். அப்ப நம்ம தாங்கும் கரம், ப்ரொடெக்டிவ் ஹேண்ட்ஸ். ரெண்டாவது தாக்கும் கரம், அஃபென்சிவ் ஹேண்ட்ஸ். அது யாரை தாக்குது? சத்துருக்களை தாக்குது. மூணாவது தற்காக்கும் கரம், டிஃபென்சிவ் ஹேண்ட்ஸ். இந்த வசனம் பாருங்க, சங்கீதம் 137:5. எவ்வளவு அழகான வசனம் பாருங்க. எருசலேமே, நான் உன்னை மறந்தால் என் வலது கை தன் தொழிலை மறப்பதாக. பாருங்க, எவ்வளவு அழகான வசனம். எருசலேம் என்றது யாரு? புதிய எருசலேம் நம்ம விசுவாசிகளாகிய நம்ம. அப்ப நான் உன்னை மறந்தால் ஆண்டவர் என்ன சொல்றாரு? என் வலது கை என்ன மறந்துடுறதுன்னு சொல்றாரு. அப்ப அவ்வளோ கண்ணும் கருத்துமா கர்த்தர் என்ன பண்றாரு? நம்ம பாதுகாக்கிறாரு. அது பண்ண ஒரு டிஃபென்சிவ் ஹேண்ட்ஸ். நம்மளுக்கு எந்த போராட்டம் பிரச்சனை வராம கர்த்தர் எவ்வளோ நம்மளை பாதுகாக்கிறாரு. அப்ப நம்ம எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. அவர் வலது கரம் என்ன பண்ணுது? நம்மளை அரவணைக்குது, அஃபெக்ஷன். அந்த அஃபெக்ஷனால கர்த்தர் நம்ம என்ன பண்றாரு? தாங்குகிறார், சத்துருக்களை தாக்குகிறார். அது மட்டும் இல்ல, நம்மளை தற்காக்கிறார். அப்ப இந்த மூணு காரியத்தை பார்த்தோம். தாங்குகிறது, அந்த அரவணைப்பினால கர்த்தர் நம்மை தாங்குகிறார், பகைஞர்களை தாக்குகிறார், நம்மை தற்காக்கிறார். அப்ப எவ்வளோ நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. இந்த உலகத்துல நம்ம கஷ்டமோ போராட்டமோ வரும்போது நம்ம வாழ்க்கையை என்ன பண்ணும்? ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து நம்ம என்ன பண்ணும்? ஆண்டவருடைய கரத்தின் கீழே அடங்கி இருக்கணும். அப்ப மட்டும்தான் இந்த ஆசீர்வாதம் நமக்கு நடக்கும். பாருங்க, நம்ம ரொம்ப பெருமையா நான் என் இஷ்டப்படிதான் செய்வேன், எனக்கு கர்த்தரே வேண்டாம், அந்த மாதிரி இருந்தா இந்த ஆண்டவருடைய கரம் நம்ம அரவணைக்காது. நம்ம ஆண்டவருடைய கரத்தின் கீழே என்ன பண்ணும்? அடங்கி இருக்கணும். முதல்ல தாழ்மையா இருக்கணும். நம்ம தாழ்மைப்பட்டு ஆண்டவருடைய கரத்தின் கீழே அடங்கி இருக்கும் போது தான் இந்த எல்லா ஆசீர்வாதமும் நமக்கு நடக்கும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? முதலாவது ஆண்டவருக்கு நம்மளோட வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து ஆண்டவருடைய கரத்தின் கீழே அடங்கி இருக்கணும். அப்ப முதலாவது என்ன பார்த்தோம்? ஆண்டவர் வலது கரம் என்ன செய்யுது? ஆத்தும ரட்சிப்பட்டது, சால்வேஷன். ரெண்டாவது என்ன செய்யுது? ஆண்டவருடைய கரம் அரவணைக்கிறது, அஃபெக்ஷன். அது மட்டும் இல்ல, மூணாவது ஆண்டவருடைய கரம் ஆளுகை செய்கிறது, அட்மினிஸ்ட்ரேஷன். ஏசாயா 48:13 நான் வாசிக்கிறேன். Isaiah chapter 48:13. என் கரமே பூமியை அஸ்திபாரப்படுத்தி என் வலது கை வானங்களை அளவிட்டது. நான் அவைகளுக்கு கட்டளையிட அவைகள் அனைத்தும் நிற்கும். பாருங்க, ஆண்டவர் எவ்வளோ பெரிய ஆண்டவர். அவருடைய கரம் தான் பூமியே அஸ்திபாரப்படுத்துச்சாம். இந்த உலகம் எவ்வளோ பெரிய உலகம், இந்த பூமியோட அஸ்திபாரமே அவருடைய வலது கரத்துல தான் இருக்குதாம். என் வலது கை வானங்களை அளவிட்டது. இவ்வளோ பெரிய வானம் பாருங்க, அந்த வானத்தை அவர் கை அளவிடுதான். அப்ப அவைகளுக்கெல்லாம் கட்டளையிட நிற்குமா. அப்ப உலகம் முழுசு ஆள்றது யாரு? நம்முடைய ஆண்டவர். அப்ப ஆண்டவருடைய வலது கை என்ன பண்ணுது? ஒரு ஆளுகை செய்யுது. அப்ப உலகத்தையே ஆள்ற ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையும் நமக்கு வர பிரச்சனை போராட்டத்தை ஆள முடியாதா? உலகத்தையே ஆள்ற ஆண்டவருக்கு நம்ம வாழ்க்கையில வர எல்லா தேவைகளையும் சந்திக்க முடியும். நம்முடைய வாழ்க்கையில வர போராட்டங்களை கர்த்தர் ஆண்டு நமக்கு ஒரு ஜெயத்தை கொடுக்க முடியும். அப்ப கர்த்தர் நமக்கு என்ன பண்றாரு? ஒரு பெரிய ஆளுகை செய்றாரு. இந்த உலகத்தையே ஆளும் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய எல்லா காரியத்தையும் ஆளுகை செய்ய நம்ம ஆண்டவருக்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும். அது ஒப்பு கொடுக்கணும். நம்ம என்ன பண்ணணும்? கர்த்தருக்கு முன்பாக எப்படி இருக்கணும்? தாழ்மையா இருக்கணும். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படும் போது கர்த்தர் நம்ம உயர்த்துவார். தன்னைத்தான் உயர்த்துகிறவன் என்ன பண்ணுவான்? தாழ்த்தப்படுவான். தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். நம்ம கர்த்தருக்கு முன்னாடி தாழ்மையா இருக்கும்போது, கர்த்தருடைய கையில அடங்கி இருக்கும்போது கர்த்தர் நம்ம என்ன பண்ணுவாரு? நம்ம ஆளுகை செய்வார். நம்மளே உயர்த்திட்டு பேரை பெருமைப்பட்டுட்டு நம்ம கர்த்தரை விட்டு போனா கர்த்தர் நம்மள என்ன செய்ய மாட்டார்? ஆளுகை செய்ய மாட்டாரு. நம்ம கர்த்தருடைய ஆளுகைக்குள்ள இருக்கணும்னா நம்மை தாழ்த்தி யாருக்கு கை கீழ அடங்கி இருக்கிறோம்? ஆண்டவருடைய கை கீழ அடங்கி இருக்கும்போது கர்த்தர் நம்ம ஆளுகை செய்வாரு. அட்மினிஸ்ட்ரேஷன். இந்த கர்த்தர் நம்ம எப்படி ஆளுகை செய்வாரு? நீங்க ஆதியாகமம் 11ஆம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா அது ஒரு பெருமை. ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா அது ஒரு தாழ்மை. ஆதியாகமம் 11ஆம் அதிகாரத்துல நம்ம என்ன வாசிக்கிறோம்? பாபேல் கோபுரத்தை என்ன பண்ணாங்க? கட்டினாங்கன்னு பாக்குறோம். அவங்க தன் பேரை பெருமைப்படுறதுக்காக ஒரு பெரிய கோபுரம் கட்டி நம்ம பேரை பெருமை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பேரை பெருமைப்படுத்துறதுக்காக அவங்க ஆசைப்பட்டு பெரிய கோபுரம் கட்டினாங்க. கடைசியில் என்னாச்சு? ஆண்டவர் எல்லாத்தையும் என்ன பண்ணாரு? மண்மேடாக்கிட்டாரு, எல்லாத்தையும் தகர்த்து போட்டாரு, எல்லாம் நொறுங்கி போச்சு. ஆனா 12ஆம் அதிகாரத்துல பாருங்க, ஆண்டவர் ஆபிரகாம் என்ன பண்றாரு? ஆசீர்வதிச்சுக்கிறாரு. நான் உன் பேரை பெருமைப்படுத்துவேன்னு சொல்றாரு. அப்ப அவங்க மனுஷரா தன்னை பேரை பெருமைப்படுத்துறதுக்காக ஒரு பெரிய கோபுரத்தை கட்டும்போது ஆண்டவர் அதை தகர்த்து போட்டார். ஆனா ஆண்டவரே நம்முடைய பேரை பெருமைப்படுத்தும் போது, ஆபிரகாமை பெருமைப்படுத்தும் போது இன்னை வரைக்கும் அது நிலைச்சு நிற்குது. பாருங்க, இன்ன வரைக்கும் ஆபிரகாம் சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டதா இருக்கு. அந்த ஆபிரகாமோட சந்ததி இஸ்ரவேல் தேசம் எவ்வளவு கர்த்தர் ஆசீர்வச்சிருக்காரு. இன்னும் ஆபிரகாமோட சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியா இருக்கு. ஏன்னா அன்னைக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம் உன் பேரை பெருமைப்படுத்துவேன் என்று சொல்லி. அப்ப ஆண்டவர் நம்மை பேரை பெருமைப்படுத்தும் போது அதுதான் வந்து நிலை நிற்கும். நம்மளாவே நம்மளை என்ன பண்ணக்கூடாது? பெருமைப்படுத்திக்க கூடாது. அப்ப நம்ம தாழ்மைப்பட்டு கர்த்தருடைய கரத்துல என்ன பண்ணணும்? நம்ம அடங்கி இருக்கணும். நம்ம 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். இந்த 1 பேதுரு, ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் நம்ம என்ன பண்ணணும்? அடங்கி இருக்கணும்.
அப்ப சங்கீதம் 103:14 வாசிக்கிறோம். கர்த்தர் நம்மள மண் என்று நினைவு கூர்கிறாராம். சங்கீதம் 103:14 ஒரு டிரான்ஸ்லேஷன்ல இருக்கு, he remembers we are only dust. மண்ணுன்னு கூட இல்லை, டஸ்ட், தூசின்னு இருக்கு. அப்ப நம்ம ஒரு மண்ணு, நம்மளை தாழ்த்தணும். ஆண்டவரே நான் மண்ணு, எனக்கு பெரும் பாராட்ட ஒன்றும் இல்லை, உங்க சமூகத்துல வரும்போது என்னை தாழ்த்துறேன்னு சொல்லி எப்பப்பெல்லாம் ஆண்டவர் சமூகத்துல வரோமோ அப்பெல்லாம் நம்ம தாழ்மையா இருக்கும்போது கர்த்தர் நம்ம உயர்த்துவார். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கர்த்தர் கிருபை அளிக்கிறார். அப்ப நம்ம வாழ்க்கையில தாழ்மையா இருக்கும்போது, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படும் போது கர்த்தர் நம்ம என்ன பண்ணுவார்? உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார். அப்ப கர்த்தர் நம்ம ஆளுவார். கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், கலாத்தியன் சாப்டர் 6:3. ஒருவன் தான் ஒன்றுமில்லாதிருந்தும் தன்னை ஒரு பொருட்டென்று எண்ணினால் தன்னைத்தானே வஞ்சிக்கிறவன் ஆவான். ஒண்ணுமே இல்லாமல் நம்ம பெருசா நினைச்சுக்கிட்டோம்னா, நம்மள ஒரு பொருட்டுன்னு நினைச்சா நம்மள நாமே வஞ்சிக்கிறவா இருப்போம். அப்ப நம்மள என்ன பண்ணக்கூடாது? ஆண்டவருடைய சமூகத்துல நம்மளை தாழ்த்தி, ஆண்டவருடைய சமூகத்துக்கு நம்மளை ஒப்பு கொடுத்து அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருக்கும் போது கர்த்தர் நம்மை ஆளுகை செய்வார். அப்ப வலது கரம் நம்ம ஆளுகை செய்யணும்னா நம்ம என்ன செய்யணும்? தாழ்மையா இருக்கணும், ஆண்டவருடைய வலது கரத்துல அடங்கி இருக்கணும், கர்த்தரத்துல நம்ம ஒப்பு கொடுக்கணும், நம்ம பெருமை பாராட்டக்கூடாது. இது மட்டும் இல்ல, முதலாவது கர்த்தருடைய வலது கரம் என்ன செய்யுது? ஆத்தும ரட்சிப்பு, சால்வேஷன் தருது. ரெண்டாவது அரவணைக்குது, அஃபெக்ஷன். மூணாவது ஆளுகை செய்து, அட்மினிஸ்ட்ரேஷன். அது மட்டும் இல்ல, கடைசியா கர்த்தருடைய கரம் நம்ம என்ன செய்யுது? அதி உயர்வை தருது, எக்ஸால்டேஷன், அதி உயர்வு. கர்த்தர் நம்ம ஆளுகை செய்யறது மட்டும் இல்ல, நம்மள உயர்த்த வல்லமையுள்ள தேவனா இருக்காரு. சங்கீதம் 89:13 நான் வாசிக்கிறேன். உமக்கு வல்லமையுள்ள புயம் இருக்கிறது, உம்முடைய கரம் பராக்கிரமம் உள்ளது, உம்முடைய கரம் உன்னதமானது. கர்த்தருடைய கரம் பராக்கிரமான கரம், அவருடைய கரம் பராக்கிரமம் செய்யும், அவருடைய கரம் உயர்ந்திருக்கிறது. கர்த்தர் என்ன பண்ணுவாரு? நம்மை உயர்த்த வல்லமையுள்ள தேவனா இருக்காரு. பிதா எப்படி இயேசு கிறிஸ்துவை உயர்த்தினாரோ அதே போல நம்மையும் உயர்த்த வல்லமையுள்ள தேவனா இருக்காரு. எந்த மனுஷனையும் மேன்மைப்படுத்த பலப்படுத்த உம்மால் கூடும் இருக்கு. பலனுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது லேசான காரியம். அப்ப நீங்க நெபுகாத்நேச்சார் பாருங்க, அவன் ஒரு கிறிஸ்தவனும் இல்லை, இஸ்ரவேலும் இல்லை. ஆனா அவனை வேதம் என்ன சொல்லுது? ஊழியக்காரன் சொல்லுது. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு கோரேஸை பத்தி தெரியும். ஏசாயா 45ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலேருந்து 5ஆம் வசனம் வரைக்கும் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கோரேஸ் பாருங்க, அவனும் ஒரு பாபிலோனிய மன்னன் தான், பாபிலோனை சேர்ந்த மன்னன். ஆனா கர்த்தர் அவனை பாருங்க எப்படி உயர்த்துறாரு. அவனை கர்த்தர் என்ன சொல்றாரு? தன்னுடைய ஊழியக்காரன் சொல்லி அவனை உயர்த்தி ஆண்டவருடைய திட்டத்தை அவனுக்கு வெளிப்படுத்தி அந்த திட்டத்தின் வழியா அவனை நடத்தி கர்த்தர் அவனை மேன்மைப்படுத்தி அவன் ரட்சிப்புக்கு நேராக அவனை வழி நடத்துறாரு. அப்ப அவங்களெல்லாம் உயர்த்தக்கூடிய ஆண்டவர் நம்மளை உயர்த்த மாட்டாரா? நிச்சயமா உயர்த்துவாரு. பாருங்க, ஏசாயா 45 1ஆம் அதிகாரத்திலே 1ஆம் வசனத்திலேருந்து 5 வரைக்கும் நீங்க வீட்டுல போய் வாசித்து பாருங்க. அப்ப நெபுகாத்நேச்சாரை உயர்த்திய ஆண்டவர், கோரேச உயர்த்திய ஆண்டவர் நம்மள நிச்சயமா உயர்த்துவாரு. இயேசு கிறிஸ்துவ உயர்த்திய ஆண்டவர் நம்மளையும் உயர்த்த வல்லமையுள்ள தேவனா இருக்காரு. அப்போஸ்தலர் 2:33 வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் 2:33.
அவர் தேவனுடைய வலது கரத்தினாலே உயர்த்தப்பட்டு பிதா அருளிய வாக்குத்தத்தத்தின்படி பரிசுத்த ஆவியை பெற்று இப்பொழுது நீங்கள் கேட்கிறதும் காண்கிறதுமான நீங்கள் இப்பொழுது காண்கிறதும் கேட்கிறதுமான இதை பொழிந்தருளினார். பாருங்க, அவருடைய வலது கரத்தினால் ஆண்டவர் என்ன பண்ணார்? உயர்த்தப்பட்டார். அப்ப இயேசு உயர்த்தப்பட்டது போல நம்மையும் கர்த்தர் என்ன பண்ணுவாரு? நிச்சயம் உயர்த்தி நம்மளை ஆசீர்வதிக்க வல்லமையுள்ள தேவனா இருக்காரு. எப்படி ஒரு கோரேஸுக்கு ஒரு உயர்வு வந்துச்சு, ஒரு நெபுகாத்நேச்சாருக்கு உயர்வு வந்தது, அதே போல நமக்கும் ஒரு உயர்வு. உங்க வாழ்க்கை வந்து சரிந்து கொண்டே போயிருக்கா? உங்களோட வேலையில, உங்களோட வியாபாரத்துல உங்க சரிந்து கொண்டே போயிருக்கா? குடும்பத்துல ஒரே போராட்டம், ஒரு குழப்பமா இருக்கா? நீங்க கவலையே பட வேண்டாம். நம்ம அவருடைய வலதுகரம் எப்படி இயேசுவை உயர்த்தினதோ அதே போல நம்மையும் உயர்த்த வல்லமையுள்ள தேவனா இருக்கு. ஆனா அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? நம்ம தாழ்மைப்படணும், நம்ம பெருமைப்படக்கூடாது. அவருடைய பலத்த கைக்குள் நம்ம எப்படி இருக்கணும்? அடங்கி இருக்கணும். நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கணும். அப்படி ஒப்பு கொடுக்கும் போது அவருடைய வலது கரம் என்ன பண்ணும்? நம்மளை உயர்த்தும். நம்மளை ஆண்டவர் உயர்த்துவாரு. அப்ப தேவனை உயர்த்தினது போலே ஆண்டவர் நம்மளையும் உயர்த்தி நம்மளை ஆசீர்வதிப்பாரு. அவருடைய வலது கரம் நம்மளை உயர்த்தும். ஏசாயா 45 நான் அந்த வீட்டில் நீங்க போய் வாசித்து பாருங்க, உங்களுக்கு தெரியும் எப்படி அந்த. அப்ப நம்மையும் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் நிச்சயமா நம்மளை உயர்த்தி நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். அப்ப ஆண்டவருடைய வலது கரம் என்னென்னலாம் செய்யும்? நீங்க 4 பாயிண்ட் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் நம்ம ஆண்டவர் வலது கரம் ஒரு பெரிய ஆத்தும ரட்சிப்பை தரும், சால்வேஷன். ரெண்டாவது அரவணைக்கும், அஃபெக்ஷன். மூணாவது ஒரு ஆளுகை செய்யும், அட்மினிஸ்ட்ரேஷன். நாலாவது அதி உயர்வு, எக்ஸால்டேஷன். இந்த ஆத்தும ரட்சிப்புக்கு நம்ம என்ன பண்ணோம்? பாவத்தை விட்டு மனம் திரும்பணும். பாவத்தோட விளக்கத்தை பார்த்தோம், பாவத்தோட விளைவுனா என்னன்னு பார்த்தோம், அதில் பாவத்தை விமோசனம், அது எல்லாத்தையும் இயேசு என்ன பண்ணாரு? பிரிவினையும் வேதனையையும் மரணத்தையும் இயேசு என்ன பண்ணாரு? தம்முடைய சரீரத்துல இந்த உலகத்துல நம்மளுக்கு பாவங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு அவர் கல்வாரி சிலுவையிலே மரித்து ரத்தத்தை சிந்தி நம்மளை எல்லாரும் என்ன பண்ணாரு? நம்முடைய ஆத்மாவை மீட்டு கொண்டாரு. அதனால நமக்கு ஒரு பெரிய ரட்சிப்பு, பெரிய விடுதலை. அந்த ஆண்டவரை நம்ம அண்டிக் கொண்டு ஆண்டவருக்கு பிரியமா நம்ம ஜீவிக்கும் போது கர்த்தர் நிச்சயம் நம்மளை ஆசீர்வதிப்பாரு. இப்ப இந்த 4 காரியத்தையும் இந்த ஆண்டவருடைய வலதுகரம் நமக்கு உங்க வாழ்க்கையில செஞ்சு உங்களை எல்லாரும் ஆசீர்வதிக்கும். ஆனா நம்ம ஆண்டவரையே விசுவாசிச்சு ஆண்டவர் மேல என்ன பண்ணணும்? நம்பிக்கையா இருக்கணும்.